லக்கேஜ்லாம் போட்டு விடுவீங்களே, அதெல்லாம் இதில் வந்து சுற்றிட்டு நடக்கும் இந்த பேக்கேஜ்லாம். ரன்வே வந்து அப்படியே நேராக பாருங்கள், அந்த ரெட் கலர் காம்பவுண்ட் தெரியுது பாருங்க. ஏர்போர்ட்டோட இன்னொரு சைடு. இப்போ டெர்மினல் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஸோ அந்த சோலார் பேனல்லாம் போட்டிருக்காங்களா, ட்ரையாங்கிள் K2. So அதை போய் அங்கே பார்ப்போம். ஹிந்துவோட புனித தலம் அப்படின்றக்காக இது கட்டலை. வண்டி கிடைக்கலன்னா அந்த குதிரை மேலே ஏறி உட்காருங்க, உங்களை கூட்டு போய் ஊரில் விட்டு போயிடும். 3D work பண்ணியிருக்காங்க, ஆர்ட் ஒர்க்கு. கருப்பு சிங்கம் பயங்கரமாக உட்காந்துருக்கு. விளையாடுன்னு சொன்னீங்கன்னா கன்ஃபார்மாக அது மாசமான விளையாடுன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ மோடி சார் வந்து 2ஆம் தேதி ஜனவரி மாதம் நம்ம இன்டர்நேஷ்னல் டெர்மினல் திருச்சிராப்பள்ளியில் ஓப்பன் பண்ணி வச்சாரு. ஸோ ஆல்ரெடி டொமஸ்டிக்கில் தான் இவ்வளோ நாள் இன்டர்நேஷ்னல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்காக ஒரு தனி டெர்மினல் கட்டியிருக்காங்க. அது எப்படி இருக்குன்றதை உள்ளார போய் பார்க்கலாம் வாங்க, let's continue. இதே கரண்டில் ஆக்டிவ் வந்துச்சுன்னா இந்த பாலத்தில் தான் வண்டி எல்லாம் மேலே போகணும். மேலே எல்லாம் டேரெக்டாக அந்த பிரிட்ஜு ஃப்ளைஓவர் வழியாக போய் அந்த இடத்துல பாருங்கள், அங்கே போய் மேலே எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்கிங்கில் அதே அப்படியே சுற்றி இங்கே வந்து பார்க்கிங் இருக்குது உள்ளார. இங்கே வந்து அப்படியே ட்ராப் பண்ணி விட்டு வண்டியை பார்க்கிங்கில் போட்டுருவாங்க. இந்த பாதை ஃபுல்லாக நடந்து போகிற மக்களுக்காக மட்டும்தான், அந்த மாதிரி பாத யாத்திரைகளுக்கு மட்டும். பாருங்கள், இந்த ஃப்ளைஓவர் நேராக வந்தால் அங்கே தான் டெர்மினல். அரைவில் வந்து மேலே தான். அப்படியே வந்து இங்கே வண்டியெல்லாம் உள்ளார போட்டுருவாங்க. அது எப்படி பாருங்கள், அங்கே சுற்றி வரணும், சுற்றி வந்து உள்ளார இறங்கணும். தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் இல்லைனா எப்படி தமிழோடய வரவேற்குது நம்மளை. வாங்க போகலாம். இப்போ வந்து கரெக்டாக டெர்மினல் முன்னாடி வந்துட்டோம். ரன்வே வந்து அப்படியே நேராக பாருங்கள், அந்த ரெட் கலர் காம்பவுண்ட் தெரியுது பாருங்கள். ஸோ அந்த ரெட் கலர் காம்பவுண்ட் இருக்கா, அங்கே தான் அந்த ரன்வே இருக்குது. இப்போ அந்த பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பில்டிங்குமே ரன்வேல தான் கட்டியிருக்காங்க ஆல்ரெடி. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக சோலார் பேனல். அங்கே பாருங்கள், மேலே இருக்குது பாருங்கள், மேலே இருக்க எல்லாமே சோலார் பேனல். ஆட்டோமேட்டிக்காக சோலார் எனர்ஜி இப்போ கன்சியூம் பண்ணுற மாதிரி பயோ இந்தியாவை மாறிக்கிட்டு இருக்குது இந்தியா ஃபுல்லாக. இப்போ டெர்மினல் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஸோ அந்த சோலார் பேனல்லாம் போட்டிருக்காங்களா, ட்ரையாங்கிள் வித்தியாசமான ஷேப்பில், அதெல்லாம் சோலார் பேனலு. அப்படியே நல்லா கவர் பண்ணுற மாதிரி ஆர்ட் ஒர்க்லாம் நிறையா இருக்குது இங்கே உள்ளார. கருப்பு சிங்கம் பயங்கரமாக உட்காந்துருக்கு. கலர் அடிக்காதனால கருப்பு சிங்கமாக இருக்குது. கலர் அடித்து ஃப்யூச்சரில் கலர் மாறினாலும் மாறும். பார்க்கிங் பிளேஸ் எப்படி இருக்கு பாருங்க மக்களே. பிரம்மாண்டமான வெயிட்டிங் ஏரியா. ஸோ மழை வந்தாலுமே வெயில் அடித்தாலுமே இங்கே தான் வெயிட்டிங் ஏரியா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நாளில் சேர்லாம் போட்டுருவாங்க. இன்னும் இது ஆக்டிவ்க்கு வரல பாருங்க. பார்க்கிங் லைட்லாம் பயங்கரமாக போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ காய்ஸ், இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நம்ம திருச்சியில் இருக்குது. திருச்சியோட அடையாளம்னா மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்கன்னா பெரிய கோயிலுங்கள்லாம் சொல்லுவாங்க. அது பெரிய கோயிலில் முக்கியமானதுன்னா இந்த திருச்சியில் இருக்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். அந்த ரங்கநாதர் கோயிலோட ஆர்ச்சை தான் நினைவாக இங்கே கட்டியிருக்காங்க. ஸோ ஓகேவா. அது இல்லாமல் மேலே பாருங்கள், லைட்டிங்லாம் பாருங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள், லைட்டிங் ஒர்க்லாம். ஸோ பயங்கரமாயிரும். அது மட்டும் இல்லை, இந்த கோயில் வந்து ஒரு ஹிந்துவோட புனித தலம், இங்கே ஒரு ஃபேமஸான கோவில் இருக்குது அப்படின்றக்காக இது கட்டலை. தமிழர்களோட ஆர்கிடெக்சர் என்ன அப்படின்றத ஃபாரினர்ஸுக்கும் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆர்ச் வச்சுருக்காங்க. சொல்ல வேண்டியெல்லாம் சொல்லியாச்சு. சிலையை மட்டும் பார்த்துக்கங்க மக்களே, பயங்கரமாக இருக்குது. ஆனால் இதை நான் ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு வந்திருந்தேன்னா கலர்ஃபுல்லாக இருந்திருக்கும். மாப்பிள்ளை போகிறான் பாருங்க உள்ளார பூந்துக்கிட்டு.
மக்களே, நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குன்றதுக்கு ஆதாரம் இங்கே பாருங்கள். குதிரையெல்லாம் போட்டுருக்காங்க பாருங்கள். பார்க்கிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கோம். வண்டி கிடைக்கலன்னா அந்த குதிரை மேலே ஏறி உட்காருங்க, உங்களை கூட்டு போய் ஊரில் விட்டு போயிடும். நட்டு வச்சாலும் அதுக்கு நாங்கள் லைட்டு போட்டு வைப்போன்ற மாதிரி எங்கேயோ வளர்ந்ததை கொண்டாந்து இங்கே வச்சு லைட்டிங் போட்டு விட்ருக்காங்க. கரைச்சலாக தான் இருக்குது. அதோட இங்கே பாருங்க, தமிழ்நாட்டோட அடையாளம்னு கொண்டு வந்து குட்டி யானை நிறுத்திருக்காங்க பாருங்க. குட்டி யானையா வரையாடான்னு தெரில உண்மையுமே. மக்களே, உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்கு தெரிஞ்சாலும் அது என்னன்னு சொல்லுங்கள். வரையாடுன்னு சொன்னீங்கன்னா கன்ஃபார்மாக அது மாசமான வரையாடுன்னு நினைக்கிறேன். இப்போ terminal 1 என்ட்ரிக்கிட்ட வந்துட்டோம். உள்ளார போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். International terminal guys, இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் terminal A1 arrival வருகை இங்கேருந்து வந்துட்டு புறப்பாடு வந்து அடுத்த கேட்டு. ஸோ இது என்ட்ரி கேட்டு A1. So A1 மட்டும் இல்லை, A2வும் இருக்குது. A2 வந்து அந்த சைடில் இருக்குது பாருங்கள், A2. So அதை போய் அங்கே பார்ப்போம். A2 வந்து அங்கே இருக்குது. அதை அடுத்து போய் பார்ப்போம். உள்ளார போய் என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். ஏன்னா இதுதான் இந்த airport கட்டுற இடத்துல நான் வேலை செஞ்சேன். இதே ஏர்போர்ட்டில் ரிவ்யூ பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். உள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. சென்சார் இது டோரு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். அடே, நல்ல நாள்லாம் திறந்தாடா இருப்பீங்க. என்ன புதுசாக மூடி வைக்கிற பழக்கம் பார்த்தியா? என்ன மரியாதை கொடுக்குறாங்க, மரியாதை கொடுக்க தெரிஞ்சுப்பாங்க. தள்ளுடா மாப்பிள்ளை, துற அடைச்சாலும் திறந்து வா. வாடா. பயங்கரமாக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்க. தமிழர்களோட பாரம்பரியத்தை இங்கே போட்டிருக்காங்க ஆர்ட் ஒர்க்கா. ஸோ மக்களே, இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. நீங்கள் திருச்சி airport வந்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் terminal இங்கே தான் இருக்குது, பேக் சைடில் இருக்குது. ஆனால் நடந்து வந்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் உள்ளார வரணும். இது திருவாரூர் தேர், அதோடது ஆர்ட் ஒர்க்லாம் பயங்கரமாக செஞ்சுருக்காங்க. இந்த மே ஃப்ளோர்லலாம் நான் வேலை செஞ்சுருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த ஏரியாவில் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு இங்கே வேலை செஞ்சுருக்கேன் கிட்டத்தட்ட 12 மாதம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து நம்மளோட திருவாரூர் தேரோட இது மாடல். இது தமிழர்களோட பண்பாடுல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத இங்கே ஆர்ட் ஒர்க்காக பண்ணியிருக்காங்க. ஆர்ட் ஒர்க் ஸோ அதுவும் 3D அனிமேஷனோட பண்ண மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ ஃபுல்லாக 3D ஒரு 3 டைமென்ஷன் அனிமேஷனில் பண்ண மாதிரி இருக்குது, ரியாலிட்டியாக இருக்குது. நான் டச் பண்ண பாருங்க, அப்படியே 3D தான், 3D work பண்ணியிருக்காங்க. ஆர்ட் ஒர்க்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. யார் பண்ணான்னு ஒன்றுமே தெரில. அதோட டேட்டா கலெக்ட் பண்ணி முடிஞ்சு அவங்களுக்கு போட்டு விட்றேன் கீழே கமெண்ட்ல. ஆனால் இதுவரை அருமையாக பண்ணியிருக்காங்க. பாஸ் பண்ணிக்க. ஸோ இது வந்து நம்மளோட இமிக்ரேஷன் இருக்கும்ல, அந்த ப்ராசஸ் நடக்கிற இடம், டிக்கெட் செக்கிங் பண்ணுற இடம். ஃபுல்லாக ஏசியில் தான் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். அருமையாக இருக்குது.
அதுவும் இல்லாமல் இது வந்து இந்த பெல்ட் என்னன்னு தெரியுதா? நம்மளோட இதெல்லாம் போடுவாங்களே, செக் அவுட் பேக்லாம் போடுவோம்ல, செக்இன் பேக்கேஜ்லாம் போட்டு விட்டோம்னா வரும்ல அந்த பேக்கு இதுதான் அது. இங்கே வந்து டிக்கெட் கவுண்டரு எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்னென்னு நல்லா பாருங்கள். நீங்கள் லக்கேஜ்லாம் போட்டு விடுவீங்களே, அதெல்லாம் இதில் வந்து சுற்றிட்டு நடக்கும் இந்த பேக்கேஜ்லாம். அந்த இதுதான் இது. இது வந்து பெல்ட்டு 4. அதெல்லாம் ஏறிடாத மாப்பிள்ளை ஏறி பார்க்கலான்னு பார்க்கலாம்.
இந்த பைசா இருக்கிறதுனால தான் பார்க்கக்கூடாதுங்கிறது. இந்த தனியாக முடிச்சோம்.
AC full and full AC தான். இங்கே ஃபயர் எஸ்டிமேட்டர் எல்லா சப்போர்ட்டும் இருக்குது. நல்லா அருமையான இது trichy airport. மக்களே ஏறுங்க, ஃபயர் அலாம்லாம் இருக்குது. எல்லாம் சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் ஆக்டிவ்ல தான் இருக்குது பாருங்கள்.
லைட்டை தான் முடியும்.
ஃபயர் இதெல்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வேக்யூம் கிளீனர் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. ஸோ இங்கே நடராஜர் சிலையெல்லாம் இருக்குது உள்ளார. ஸோ தமிழகத்தோட அடையாளங்கள்லாம் அங்கங்கே வச்சுருக்காங்க உள்ளார. நடராஜர் சிலை அங்கே உள்ளார பார்த்து திருவாரூர் தேர், இந்த மாதிரி நிறைய அடையாளங்கள் இருக்குது. ஸோ நம்ம கேங்ஸ் தான் உள்ளாரே போட்டிருக்கு பாருங்கள். டாய்லெட்ஸ்லாம் எந்த லைனில் போகணும், இது டிசபிள்டு பர்சனுக்குலாம் எல்லாமே கிளியராக தமிழ்லேயே இருக்குது அங்கங்கே போர்டு. வந்தால் பார்க்கலாம். இன்னும் ஆனால் வேலை கம்ப்ளீட் ஆகலைன்னு ஒரு 6-7 மாதம் ஆகும் அந்த முடியறதுக்கு. ஸோ டாய்லெட் ஃபெசிலிட்டிலாம் நல்லாவே உள்ளாரெலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க லேடிஸ் ஜென்ஸ்லாம். ஆனால் கரண்டில் இன்னும் ஆக்டிவேட் பண்ணாதனால அது இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா ஹிந்திக்காராஸ் நிறையா மாப்பிள்ளை எல்லாம் வேலை செய்கிறாங்க உள்ளார. இவங்களாம் யூஸ் பண்ணால் தண்ணி ஊற்றாமல் போயிட்டாங்கன்னா நாரி போயிடும் ஒர்க்கிங் கண்டிஷன் வர்றக்குள்ளே அப்படின்றனால க்ளோஸில் இருக்குது. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு அருமையாக. ஸோ கூலிங் சிஸ்டம்ன்றது வந்து மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. இது ஒயிட் மார்பிள்ஸு. ஸோ இதனால் நல்லா கூலிங்காகவே இருக்கும் எந்த ஒரு டயத்துலையுமே, எவ்வளோ வெயில் அடித்தாலுமே. இப்போயும் கொஞ்சம் வெயிட்டிங் சேர்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இன்னும் ஃபுல் கண்டிஷனுக்கு வரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ ஏர்போர்ட்டோட இன்னொரு சைடு பாருங்கள், அந்த இது சோலார் சிஸ்டம் இருக்குல்ல, அந்த லைட்டிங் சூப்பராக போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக ரன்வே மேலே நடந்து போகிறதுக்கானது. ஸோ டெர்மினலுக்குள்ளார ரன்வே மேலே நடந்து போய் உள்ளார கேட் உள்ளே போவாங்களா அந்த இது. இது வந்து பவர் ஹவுஸ். இங்கே நான் வேலை பார்த்துருக்கேன் எலக்ட்ரிஷன், அதனால எனக்கு என்னென்னு தெரியும். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே விகேஎனோட இது உள்ளார இருக்கும் அந்த சைடு. அப்போ கரண்டில் இப்போ ஆக்டிவ்ல இருக்கான்னு தெரில. விகேஎனோட இருக்கும். இது பவர் ஹவுஸ். இன்னும் உள்ளார என்னென்ன இருக்குன்றது அப்போ ஃபுல்லாக போய் பார்த்தாச்சு. ஸோ காய்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம ஏர்போர்ட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது, இந்த இன்டர்நேஷ்னல் terminal open ஆயிடுச்சு. ஸோ நம்ம pm Modi sir வந்து ஓப்பன் பண்ணாங்க ஜனவரி 2ஆம் தேதி. அதுக்குள்ளார என்னென்ன உள்ளார அக்சசரிஸ்லாம் இருக்குது அப்படின்றலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னொரு வீடியோவில் இங்கேருந்து நம்ம ஒரு நாள் ட்ராவல் பண்ணி போடுவோம். அது வந்து அப்கமிங்கில் வரும். அது மாதிரி உங்களுக்கு இந்த ஏர்போர்ட்டில் புதுசாக கட்டிட்டு எப்போ ஓப்பன் ஆவாங்க அப்படின்றது டவுட் இருந்துச்சுன்னா சொல்கிறேன். இன்னும் ஒரு இது ஃபுல்லாக கட்டி முடியலை, ஒரு 95% தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அங்கங்கே சின்ன சின்ன பிட் ஒர்க்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் எம்ப்ளாயிஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வேணால் ரிசீவ்லாம் கொடுங்க. இந்த அதில் நீங்களும் இந்த airport எம்ப்ளாயி ஆகலாம். ஸோ அது இல்லாமல் இந்த பார்க்கிங்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க, லைட்லாம் செம்மையாக இருக்கு பாருங்க. இவ்வளோ நேரம் இந்த பார்க்கிங் லைட்டை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லை, அப்படி பின்னாடி பாருங்க, ஸோ அந்த சைடு பாருங்களேன், ஏர்போர்ட்டை ஃபுல்லாக செம்மையாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க ரிபப்ளிக் டே அப்போலாம். இப்போ கொஞ்சம் லைட்டிங்ஸ்லாம் குறைஞ்சிருக்கு, ஏன்னா இன்னும் ஃபுல் ஆக்டிவ் கண்டிஷனுக்கு வராதனால. மித்தபடி சூப்பரான ஒரு airport இது. இந்த ஃப்ளைஓவரில் வந்து தான் இங்கே அப்படியே ரன்வே பேக் சைடில் இறங்கி அங்கே போய் உள்ளார பார்க்கிங்கில் வண்டியை போட்டு நடந்து வரணும் திருப்பி. நீங்கள் லைட்டிங்லாம் சும்மா பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க உள்ளார. கலர் தான் ஃபுல்லாக கவர் ஆக மாட்டேங்குது. இந்த அருமையாக இருக்குல்ல. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பகல் நேரத்தில் பார்த்துட்டு இருந்தோம் ஏர்போர்ட்டை. ஸோ இப்போ நைட் ஆயிடுச்சு பாருங்கள். ஸ்ரீரங்கம் கோவிலோட ஒரு டூப்ளிகேட் வெர்சன் என்ட்ரி ராஜகோபுரம். ஸோ இந்த ஸ்ரீரங்கம் கோவில்னு இருக்குல்ல, அந்த கோவில் வந்து ஆசியாவிலே ஒரு டாப் 5 உயரமான கோபுரத்துக்குள்ளே வர்றோமா. ஸோ இப்போ தான் நெட்டில் படித்தேன். அப்புறம் இங்கே பார்க்கிங்கில் வெயிட்டிங் ஏரியா லைட்டிங்கும் சூப்பராக இருக்குது. இந்த கோரை புல்லை வாங்கிட்டு வந்து போடுறாங்க பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப இதுதான். ஸோ ஸ்கொயர் ஃபீட்டாக வாங்கிட்டு வந்து போடுவாங்க. நல்லாவே இப்போ போட்டுட்டு இருக்காங்க. காய்ஸ், இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் நான்.